பெண் குழந்தைகளைப் போல் ஆண் குழந்தைகளும் பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்படுவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறை தடுப்பு விழிப்புணர்வு கருத்தரங்கு நடைபெற்றது. இதனை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். பின்னர் இக்கருத்தரங்கில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பாலியல் சீண்டல்கள் மட்டுமல்ல, குழந்தைகள் எதற்கெல்லாம் பயப்படுகிறார்களோ அதுவும் சீண்டல்கள்தான். பெண் குழந்தைகளைப் போல் ஆண் குழந்தைகளுக்கும் நிகரான பாலியல் சீண்டல்கள் நடைபெறுவதாக ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது என்றார். குழந்தைகளுக்கு குழந்தைகளாலும் குழந்தைகளுக்கு பெரியவர்களாலும் நடைபெறும் குற்றம் குறித்து நாம் பேச வேண்டும் என்றும், அரசியல் அமைப்பு தினமான இன்று அதில் சொல்லப்பட்டுள்ள கருத்துக்களை குழந்தைகளிடமிருந்து விதைக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
பிள்ளைங்க பெற்றது பொம்பளை பிள்ளைன்ட்டு கிடையாது, பசங்களுக்கும் பெண்களுக்கு நிகரான அந்த கொடுமை நடைபெறுகின்றது என்று பல ஆய்வுகள் சொல்லுகின்றது. ஆக நம்முடைய பசங்களுக்கும் சரி, பிள்ளைகள் பெண் பிள்ளைகளுக்கும் சரி, இது நிகழாத வண்ணம், யாரும் ஒரு செய்தியை பார்த்து பயந்துராத வண்ணம், செய்தி என்பது நம்மளை பயமுறுத்துவதற்காக வருவதாக நாம் நினைத்து விடக்கூடாது. நாம் எந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காக வருகின்றது என்பதை உணர்கின்ற விதத்தில் நாமும் உடனடியாக அதை ஆக்ட் பண்ண வேண்டும். நாம.